சற்றுமுன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கியமான தகவல் வெளியாகிறது. அது என்னன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். ரேஷன் கடைகளில் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துவதற்கும் சேவை தரத்தை மேம்படுத்துவதற்கும் உணவு துறையானது தூய்மையை பேணுதல் மற்றும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் திறமையான சேவையை வழங்குவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளது. ரேஷன் கடைகள் மூலம் அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதன் மூலம் மட்டுமின்றி பண்டிகை காலங்களிலும் தேவைப்படும் நேரங்களிலும் நிதி சுமையை குறைக்கும் வகையில் பொங்கல் தொகுப்புகள் மற்றும் நிவாரண நிதிகள் போன்ற சிறப்பு முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு மக்களுக்காக ரேஷன் சேவைகளின் வசதி மற்றும் அணுகலை மேலும் அதிகரிக்க குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக சர்க்கரை அட்டை வைத்திருப்பவர்களுக்கு கூடுதல் நன்மை கிடைக்க உள்ளது. இந்த புதிய மாற்றங்கள் ரேஷன் பொருட்களை தங்கள் வாழ்வாதாரத்திற்காக நம்பியிருக்கும் மில்லியன் கணக்கான குடும்பங்களுக்கு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் கொண்டு வந்துள்ளது. இந்த சேவைகள் எந்த தடையுமின்றி உரிய பயனாளிகளை சென்றடைவதை உறுதி செய்யும் வகையில் அண்டை மாநிலங்களுக்கு ரேஷன் பொருட்கள் கடத்தப்படுவதை தடுக்கும் முயற்சிகளை அரசு முடுக்கிவிட்டுள்ளது. இதுபோன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளை கண்காணித்து கட்டுப்படுத்துவதில் உள்ளூர் போலீஸ் அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டு கடத்தலை தடுத்து வருகின்றனர். மேலும் மாதாந்திர முகாம்களை நடத்துவதன் மூலம் குடிமக்கள் தங்கள் குறைகளை கூறவும் தீர்வுகளை பெறவும் நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. ரேஷன் கடைகளில் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துவதற்கும் சேவை தரத்தை மேம்படுத்துவதற்கும் உணவு துறையானது தூய்மையை பேணுதல் மற்றும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் திறமையான சேவையை வழங்குவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளது. சுகாதாரம் மற்றும் பொது சுகாதாரத்தின் பின்னணியில் ரேஷன் கடைகள் செயல்படுவது மட்டுமல்லாமல் குடும்பங்கள் தங்கள் அத்தியாவசிய பொருட்களை பெறுவதற்கு பாதுகாப்பான சூழலாகவும் இருப்பதை இது உறுதி செய்கிறது.
ரேஷன் கடையில் புதிய வசதி. அதாவது தற்போது ரேஷன் கடைகளில் சம்பந்தப்பட்ட நபர் நேரடியாக சென்றால் மட்டுமே பொருட்களை வாங்க முடியும். இதனால் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளும் தனித்துவமான சவால்களை உணர்ந்து அரசாங்கம் www.tnpds.government.in என்ற புதிய இணையதளத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ஆன்லைன் இயங்குதளமானது இந்த பாதிக்கப்படக்கூடிய மக்கள் சார்பாக அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அவர்களின் சார்பாக தங்கள் ரேஷன் பொருட்களை பெற முடியும். ஏற்கனவே இந்த நடைமுறை இருந்தாலும் அவற்றில் தாமதம் ஏற்படுவதால் அரசு இந்த புதிய திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. மேலும் ரேஷன் விநியோகத்தின் துல்லியம் மற்றும் சரியான பொருட்கள் கிடைப்பதை உறுதி செய்ய ரேஷன் கடைகளில் பாயிண்ட் ஆப் சேல் கருவிகளுடன் மின்னணு எடை அளவுகளை ஒருங்கிணைக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பம் எடைகளை மின்னணு முறையில் பதிவு செய்ய உதவும். எந்த ஒரு நபரும் எடை குறைவான பொருட்களை பெறுவதில்லை மற்றும் விநியோக செயல்முறை முழுவதும் வெளிப்படைத்தன்மை பராமரிக்கப்படுவதை உறுதி செய்யும். திருப்பத்தூர், கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இந்த நடைமுறை தொடங்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் 5ஆம் தேதிக்குள் அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படுத்த வேலைகள் நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் வேளாண் பயிர் உற்பத்தி மத்திய அரசு வெளியிட்ட அப்டேட், அதாவது 2024 முதல் 2025ஆம் ஆண்டுக்கான முக்கிய வேளாண் பயிர்கள் உற்பத்தியின் மதிப்பீடுகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. 2024 முதல் 2025க்கான முக்கிய வேளாண் பயிர்கள் கபீர் மற்றும் ரபி உற்பத்தியின் இரண்டாவது முன்கூட்டிய மதிப்பீடுகளை வேளாண் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. இந்த புள்ளி விவரங்களுக்கு ஒப்புதல் அளித்து அவற்றை வெளியிட்ட மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவ்ராஜ் சிங், பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு வேளாண் துறையின் மேம்பாட்டிற்கு தொடர்ச்சியாக பணியாற்றி வருகிறது என்றார். பல்வேறு திட்டங்கள் மூலம் விவசாயிகளுக்கு உதவிகளையும் ஊக்கத்தையும் வேளாண் அமைச்சகம் அளிப்பதால் வேளாண் பயிர்கள் உற்பத்தி சாதனை அளவாக அதிகரித்துள்ளது என்று அவர் கூறினார். கரீப் பருவ உணவு தானிய உற்பத்தி 1663.91 லட்சம் மெட்ரிக் டன்னாக இருக்கும் என்றும், ரபி பருவ உணவு தானிய உற்பத்தி 1645.27 லட்சம் மெட்ரிக் டன்னாக இருக்கும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. கரீப் பருவ அரிசி உற்பத்தி 1206.79 லட்சம் மெட்ரிக் டன் சாதனை அளவு என மதிப்பிடப்பட்டுள்ள நிலையில், 2023 முதல் 2024ஆம் ஆண்டில் உற்பத்தியான 1132.59 லட்சம் மெட்ரிக் டன் என்பதுடன் ஒப்பிடும்போது 74.20 லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி அதிகமாகும். ரபி பருவ அரிசி உற்பத்தி 157.58 லட்சம் மெட்ரிக் டன் ஆகும். கோதுமை உற்பத்தி 1154.30 லட்சம் மெட்ரிக் டன் சாதனை அளவு என மதிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல கரீப் பருவ சிறுதானிய உற்பத்தி 137.52 லட்சம் மெட்ரிக் டன்னாகவும், ரபி பருவ சிறுதானிய உற்பத்தி 30.81 லட்சம் மெட்ரிக் டன்னாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. கரீப் பருவ நிலக்கடலை உற்பத்தி 104.26 லட்சம் மெட்ரிக் டன் சாதனை அளவு ஆகவும், ரபி பருவ நிலக்கடலை உற்பத்தி 8.87 லட்சம் மெட்ரிக் டன்னாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. கரீப் அரிசி 1206.79 லட்சம் மெட்ரிக் டன், ரபி அரிசி கோடை தவிர்த்து 157.58 லட்சம் மெட்ரிக் டன், கோதுமை 1154.80 லட்சம் மெட்ரிக் டன் பதிவு. கரீப் சோளம் 248.11 லட்சம் மெட்ரிக் டன் பதிவு. ரபி சோளம் கோடை தவிர்த்து 124.38 லட்சம் மெட்ரிக் டன். மாநிலங்களில் இருந்து பெறப்பட்ட முதல் முறை தகவல்கள் அடிப்படையில் இந்த மதிப்பீடுகள் செய்யப்பட்டுள்ளது. கோடைக்கால பயிர்கள் உற்பத்தி முன்கூட்டியே மூன்றாவது மதிப்பீடுகளில் சேர்க்கப்படும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.